எனக்கு வேணான்னு தெரியுது. நமக்கு பல நேரத்தில் கோவம் நம்ம மேலே தான். நான் இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் அப்படி இல்லை, அதான் கோவம். அந்த கோவத்தினால தான் நம்ம அந்த கோவத்தை எல்லாருமேலையும் காட்டுறோம். I want to be better version of myself. சும்மா இருக்கேன் அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்கிறான்ல, அவன் தான் உங்களை கேவலமாக ட்ரீட் பண்ணுறான். நான் சும்மா இருக்கேன் அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ நான் சும்மா இருந்தால் என்ன அர்த்தம்? எப்போது சும்மா எவன் இருப்பானோ அவனுக்கு ஃபோன் பண்ணுவான். அப்போ இவன் எப்போ ஃபோன் அடித்தாலும் எடுக்கிறான்னா அவன் எப்போ நீங்கள் இத்தனைக்கு கையில் ஒரு கையில் மாவு, இந்த வாட்ஸ்அப்பில் காலையில் ரோசாப்பூ படம் அனுப்புகிறவன், வணக்கம் சொல்கிறவன், அப்புறம் கண்ட ஃபார்வர்டு அனுப்புகிறவன், நம் நட்பு மிகச்சிறந்தது அப்படின்னு பாட்டு அனுப்புறது, இதுக்கெல்லாம் பதில் போடாதீங்க. முதல்ல இதெல்லாம் ஓப்பன் பண்ணாதீங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணாட்டி அவன் திரும்ப அனுப்புனானா என்ன அர்த்தம்? அவன் வெட்டியா இருக்கான்னு அர்த்தம். வாழுதலின் அடிப்படை நோக்கம் என்பது வாழ்வது தான். அதற்கு பிறகு தான் சாதிக்கிறது. இமயமலையில் போய் கொடி பிடிச்சி இப்படி நிறுத்தி இந்த போட்டோ எடுத்துக்கிறது, செல்ஃபிக்கல்ல லைஃப் லைக்ஸ் வாங்குறது, ஃபேஸ்புக்கில் லைக்ஸ் வாங்குறது, இவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு பீத்திக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் வரட்டும். முதல்ல வாழுங்க.
உள்ளூர் முதல் உலகம் வரை உள்ளது உள்ளபடி அரசியல், சினிமா, ஆன்மீகம், சமையல், உடல் நலம், வேலைவாய்ப்பு, விளையாட்டு என அனைத்து செய்திகளும் சுட சுட சுவை மிகுதியாக படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
இப்போ ஒரு புக்கில் நான் படித்தேன், நீங்கள் வந்து ஒரு ஊருக்கு போகிறீங்க, அழகாக ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லது சின்னதாக ஒரு வாய்க்கால் ஓடிக்கொண்டிருக்குது. காரை நிறுத்திட்டு அல்லது பைக்கை நிறுத்திட்டு ஷூவை கலட்டிட்டு அந்த இடம் ரொம்ப ரம்மியமாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த இடத்துல தண்ணியில் கொஞ்ச நேரம் அப்படி பேண்ட்டை தூக்கிட்டு அல்லது நீங்கள் உங்கள் காலை நினச்சிட்டு நிற்கிறீங்க ஒரு ரெண்டு நிமிஷம். அதே ஆறு அதே இடம், அந்த இடத்த குறித்து வச்சுக்கோங்க. ஊருக்கு போகிறீங்க, போயிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுநாள் திரும்ப வருகிறப்ப அதே இடத்துல நீங்கள் நிற்கிறீங்க. நின்று அந்த தண்ணியில் கால் நினைக்கிறீங்க. இது ரெண்டும் ஒன்று தான் பார்க்கல. அதே ஆள், அதே கால், அதே தண்ணி, அதே இடம், அதே நேரம், அதே கிளைமேட்டு. ஆனால் ரெண்டு உணர்வும் வேற வேற. முதல் முறை நீங்கள் கால் நினைத்த போது உங்கள் மன உணர்வு வேறு, இரண்டாவது முறை நீங்கள் கால் நினைத்த போது உங்கள் மன உணர்வு வேறு. முதல் முறை சுகந்தத்திற்காக நினைத்திருக்கலாம், இரண்டாவது ஏதோ மன அழுத்தத்திற்காக சுமைக்காக வந்து நின்றிருக்கலாம். ரெண்டுமே நமக்கு ஒன்று தான். வாழ்க்கையில் சுமை வந்தால் வரட்டும், இருந்துட்டு போட்டோம். சிரிப்பு வரும்போது சிரிங்க, அழுக வரும்போது அழுங்க. இதில் என்ன பிரச்சனை? லைஃபை கண்டிஷன் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. This is what I'm trying to tell you people. That is why we are asking too much of questions. நமக்குள்ளே நம்ம நிறைய கேள்விகள் எழுப்புறோம். இப்போல்லாம் கவனிங்களேன், அம்மாக்கெல்லாம் திடீர்னு போயிட்டு கணவர்கிட்ட கேட்பாங்க. கல்யாணம் ஒரு டென் இயர்ஸில் திடீர்னு இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அம்மா வீட்டுக்கு தொடர்ச்சியாக ஒரு பத்து நாள் இருபது நாள் போயிட்டு வந்தா, அல்லது தங்கச்சியின் கல்யாண வேலைகளுக்காக இவரை பெரியதாக கவனிக்காமல் கொஞ்ச நாள் விட்டுட்டு அப்படியே இவங்க விட்டுட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்தால் திடீர்னு ஒரு நாள் இந்த அம்மாக்கெல்லாம் கேட்பாங்க. அம்மாக்கெல்லாம் அந்த யங் ஒய்ஃப்ஸ்லாம் கேட்கறது உண்டு, ஏங்க நான் உங்களுக்கு நல்ல பொண்டாட்டியாக இருக்கேனா? திடீர்னு பத்து வருஷம் கழிச்சு கேட்குறியே, அந்த ஆள் உள்ளுக்குள்ள நினப்பாப்பில், ஏம்மா இது இவ்வளோ லேட்டாக கேட்குறியே. திடீர்னு பிள்ளைகள்கிட்ட போய் கேட்குறது, அம்மா நல்ல அம்மாவாக இருக்கணா? ஏன்னா நமக்கு ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறேனா? கவலைப்படாதீங்க, முதல்ல நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க. இந்த உலகத்திலேயே முதல் முக்கியமானவர் நீங்கள் தான். You are the most important person for you. அது செல்ஃபிஷ் கிடையாது.
இதை தியாகத்தினால கட்டமைக்கணும்னு ட்ரை பண்ணுறப்ப தான் இந்த சிக்கல்லாம் வருது. அம்மாக்கெல்லாம் அப்படி தான் அநியாயத்துக்கு தியாகம் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே யாருக்குமே நன்றி இல்லைங்கிறது. நல்லா உடம்பெல்லாம் தெம்பாக இருக்கிற வரைக்கும் அவனுக்கு நல்லா முட்டை தோசை, முருகல் தோசை, எண்ணெய் தோசை, பொடி தோசை, கேரட் தோசை, முடிஞ்சால் தோசைக்கல்லையே தூக்கி தின்னுங்கிறது. இதெல்லாம் பண்ணி போகிறது எல்லா சவரட்டனையும் பண்ணி கொடுத்துட்டு அவனுக்கு ஒரு கட்டத்தில் அது பழகிரும். பிள்ளைகளுக்கு பழகின பிறகு உங்களுக்கு ஒரு வயசாகிறப்ப முட்டி வலிக்கும், இடுப்பு வலிக்கும், சரியாக சாப்பிடாதனால வயிற்று பிரச்சனைகள், கோளாறுகள் இருக்கும். அப்போ நீங்கள் சுணக்கப்படுறப்ப அம்மா முன்ன மாதிரி இல்லைங்கிறப்ப உங்களுக்கு ஆத்திரம் வரும். ரெசிப்ரோகேஷனே உங்கள்கிட்ட இல்லைன்னு யார் உங்களை பார்த்துக்க வேணாம்னு சொன்னா இதை தான் அவன் சொல்லுவான். ஏன்டா உங்களுக்காக இவ்வளோ செஞ்சேனே, போனனே, நான் வந்தனே, உங்களால் தான் எனக்கு முட்டி வெளியே வந்துச்சு. ஒன்னே யாருமா தோசை ஊற்ற சொன்னா நான் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணியிருப்பேம்மா, டொமியுங்க ஏலே முப்பது வருஷங்க சொல்கிறேன் அப்படின்னு தோணும். உங்களை நீங்கள் பார்த்துக் கொள்வது ஒன்று குற்றம் அல்ல. இதெல்லாம் சபிக்கப்பட்ட வாழ்க்கையில் நேரக்கூடியது. நான் இப்படி இருக்க வேண்டும், இப்படி இருந்தால் தானே கடைசியாகத்தான் நான் பெண்ணாக இருக்கிறவர்கள் சோறு திங்கணும், பசி வந்தால் சோறு திங்க வேண்டாம், எப்போ வந்தால் என்னென்னு. இப்போ பிள்ளைய பரவாயில்ல, அந்த கவலையெல்லாம் கிடையாது. என் கணவர் இலையில் தான் நான் தின்பேன், ஒரு வாழை எவ்வளோ வரப்போகுது, இன்னொரு வாங்கி திங்க வேண்டியதானே, அவர் தின்ன மிச்சத்தை தான் நான் தின்பேன். இப்போலாம் நான் தின்னுட்டு மிச்சம் இருந்தால் நீ தின்னு, நல்லதானே. வாட்ஸ் ராங் that? எல்லாருக்குமே ஒன்று, தாயும் பிள்ளையினாலுமே வாயும் வயிறு வேறாங்கிறான். அப்படின்னா புருஷன் பொண்டாட்டிக்கு மட்டும். பசங்களும் அழகாக மாறி இருக்கானுங்க. அந்த பிள்ளைகளுக்கு தான் முதல்ல சாப்பிட சொல்றானுங்க, கேர்ள்ஸை தான் முதல்ல சாப்பிட சொல்கிறாங்க. அவனுக்கு அந்த ப்ரொடெக்ட் மாடல் தெரிஞ்சிருச்சு. அப்போ லைஃப் மாறுறப்போ அதை என்ஜாய் பண்ணட்டுமே, விடுங்களேன். எல்லாத்தையும் தொண தொண தொணன்னு எதுக்காக கேள்வி எடுக்கணும்? மூணாவது முக்கியமான விஷயம் இருக்குது, உங்கள் சக்தியை திருடுபவர்களிருந்து தப்பிச்சிருங்கன்னு சொன்னது மாதிரி உங்கள் சக்தி எதெல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுதுன்னு கவனிக்க ஆரம்பிங்க. உங்கள் சக்தியை எதெல்லாம் திருடுதுன்னு கவனிக்க ஆரம்பிங்க. நீங்கள் போறீங்க, கொஞ்ச நேரம் பார்ப்போங்கிறீங்க, ஒரு மேலே ரெஸ்ட்லெஸ் ஆகுது. நான் தேவையில்லாமல் ரொம்ப நேரமாக அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் ரொம்ப நேரமாக அந்த ரீல்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்ஸ்டாகிராம் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், படுப்போம் படுப்போம்னு தோணுது, கோபம் வருது உங்கள் மேலே உங்களுக்கு. அப்போ அது உங்களை தாண்டி போகுதுன்னா அதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். எனக்கு வேணான்னு தெரியுது. நமக்கு பல நேரத்தில் கோவம் நம்ம மேலே தான். நான் இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் அப்படி இல்லை, அதான் கோவம். அந்த கோவத்தினால தான் நம்ம அந்த கோவத்தை எல்லாருமே காட்டுறோம். I want to be better version of myself. நான் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், என்னால் அப்படி இருக்க முடியவில்லை என்கிற கோபம் தான் எனக்கு வருது. சில புத்தகங்கள் ரொம்ப அழகாக அதை சொல்கிறாங்க. எவன் ஒருத்தன் தன்னுடைய ஹேபிட்டை தப்புன்னு கண்டுபிடிச்சதை மாத்திரானோ அவன்லாம் லைஃப்பில் ஜெயிச்சிடறாங்கிறான். தன்னுடைய தப்பான ஹேபிட் என்னன்னு ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டா எவன் அதை திருத்துறானோ அவன்லாம் ஜெயிச்சிடறான். பெரிய பெரிய ஹேபிட்டுக்கெல்லாம் அப்புறம் போங்க, சப்பையா சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல, இந்த அப்புறம் பார்த்துக்குவோம். இதை விட ஒரு மோசமான ஹேபிட்டை நான் பார்த்தே கிடையாது. ஏன்னா அதை நான் செய்வேன், அதனால எனக்கு நல்லா தெரியும். அதை நாளை காலைல பார்த்தோம். மனுஷனுக்கு போய் எப்படின்னா கொஞ்சம் மிச்சம் இருக்கணும். இது ஒரு பொழப்பு. இன்றைக்கே அந்த வேலையை முடிக்க முடியினாலும் கூட நாளைக்கு ஒன்றும் வேலை இல்லாமல் இருந்தால் போர் அடிக்கும்ட்டு ரெண்டு வேலையை மிச்சம் வைக்கிறது. நடிச்சாமத்தில் அந்த வேலையை தான் கூப்பிட்டு கேட்பாங்க, அதை முடிச்சிட்டீங்களா அப்படின்னு. அந்த ஒத்த வேலையினால அவ்வளோ வேலையும் பிரச்சனையா இருக்கும். அந்த ஒன்பது வேலை முடிச்சதை பற்றி ஒருத்தனுமே கேட்க மாட்டான். அந்த பத்தாவது வேலை முடிக்காத நாளை காலைல சும்மா தானே இருக்க, அதை செய்வாங்கிறதுக்காக வச்சிருப்போம் பதில் அது அவ்வளோத்தையும் கெடுத்துரும். மண்டையில் அது ப்ரிக்கிங் பண்ணிகிட்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயம் தான் அரிச்சுக்கிட்டே இருக்கும். ஓங்கி ஒரு குத்து குத்துனா வலிக்காது. லேசாக அந்த நகக்கல்ல ஒரு குண்டூசியை வச்சு குத்துங்களேன், நைட்டு முழுக்க அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். அவ்வளோதான். The pricking things build up. சின்ன சின்ன மிஸ் மிஸ் ஆகிற விஷயங்கள்லாம் சேர்ந்து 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 ஒரு பைல்டை ஒரு எரிச்சலை உண்டாக்கும். இந்த ஹார்ட் டிஸ்கை சேஃப் ஆவீங்க.
ஹாப்பியாக வைங்க. மனுஷன்லாம் நல்லவன் முதல்ல நம்ப ஆரம்பிக்க. இன்னும் அவ்வளோ மோசமான மனுஷங்கள்லாம் இந்த உலகத்தில் கிடையாது. நாமளாகத்தான் கருவித்துக் கொள்கிறோம். எல்லா மனிதர்களும் மோசமானவர்கள் என்று நினைக்கிறவர்களுக்கு மோசமான மனிதர்கள் கண்ணுக்கு தெரிகிறார்கள். மனிதர்கள் நல்லவர்கள் என்று நம்புகிறவர்கள் நல்லவர்கள் கண்ணுக்கு தெரிகிறார்கள். அவ்வளவுதான். நீங்கள் இந்த சமூகத்தையும் பிரதி எடுக்கிறீர்கள், அவ்வளவுதான். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் இந்த உலகமும் இருக்கும். நான் தான் சொல்லல, எல்லாருக்கும் இந்த உலகம் ஒன்று தான். பார்க்குற பர்செப்ஷனும் புரிந்து வைத்திருக்கக்கூடிய முறைமையும் தான் மாறிக்கொண்டே இருக்கிறது. ரைட்டா? ஸோ உங்கள்கிட்டேருந்து உங்களுடைய நேரத்தை பிடுங்கக்கூடிய எல்லாத்தையும் ஒதுக்குங்க. நேரத்தை பிடுங்கிறது கூட பெரிய பிரச்சனை கிடையாது. அதை விட பெரிய பிரச்சனை உங்கள் ஆற்றலை இது பிடுங்குகிறதுன்றதை நீங்கள் கவனிக்கணும். எதுவெல்லாம் உங்கள் பிள்ளைகளின் ஆற்றலை பிடுங்குகிறது, எதெல்லாம் உங்களுடைய ஆற்றலை பிடுங்குகிறது, அவங்களெல்லாம் தள்ளி வைங்க, தப்பே கிடையாது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய நேரத்தை முதல்ல மதி. நம்ம நேரத்தை நம்ம மதிக்கிறப்ப தேவையில்லாத இடையூறுகள் நமக்கு இருக்கவே இருக்காது. ரீசன்ட் ஸ்டடி சேஸ், ஒரு சமீபத்திய ஒரு ஆய்வு ஒன்று சொல்லுது, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வேலையை பார்த்து கொண்டிருக்கிற போது உங்களுக்கு ஒரு இடைமறித்தல் வந்தால், அந்த ஒரு இடைமறித்தல் என்பது அந்த ஒரு இடைமறித்தல் கிடையாது. எவனோ ஒருத்தன் தேவையில்லாம ஃபோன் பண்ணுறான், அவன்கிட்ட எடுத்து என்ன சொல்லு அப்படின்னா சும்மா தான் ஃபோன் பண்ணேன் அப்படிமா. முதல்ல நீங்கள் கட் பண்ண வேண்டிய ஆள் சும்மா இருக்கேன் அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்கிறான்ல, அவன் தான் உங்களை கேவலமாக ட்ரீட் பண்ணுறான். நான் சும்மா இருக்கேன் அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ நான் சும்மா இருந்தால் என்ன அர்த்தம்? எப்போது சும்மா எவன் இருப்பானோ அவனுக்கு ஃபோன் பண்ணுவான். அப்போ இவன் எப்போ ஃபோன் அடித்தாலும் எடுக்கிறான்னா அவன் எப்போ நீங்கள் இத்தனைக்கு கையில் ஒரு கையில் மாவு அப்படி இது இருக்கும், சே அவன் ஃபோன் பண்ணுறாங்களேன்னு எடுத்து பேசக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவன் சும்மா இருக்கையில் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவான். இந்த ஒரு இடைமறித்தல் என்ன பண்ணுதுன்னா ஏழு நிமிஷம் ஆகுமா திரும்ப நீங்கள் பழைய ஃபோக்கஸ்க்கு போகிறது. நீங்கள் ஒரு கம்ப்யூட்டரில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்க ஒரு இடைமறித்தல் நடக்கிறது அப்படின்னா அந்த இடைமறித்தலிருந்து மீண்டு நீங்கள் மறுபடியும் அந்த இடத்திற்கு செல்வதற்கு ஏழு நிமிடங்கள் ஆகுங்கிறான். அப்போ யோசிச்சு பாருங்க, எத்தனை இடைமறித்தலை ஒரு நாளைக்கு நாம் சந்திக்கிறோம். ஒரு நாளில் குறைந்தது தேவையில்லாமல் ஒரு பதினைந்து இடைமறித்தலை நீங்கள் சந்திச்சிங்கன்னா, ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கப்ப அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லாத ஒரு கால் வருது உங்களுக்கு, டக்குன்னு ஏதோ ஒரு கிளிங் அப்படின்னு ஒன்று அடிக்குது, எடுத்து பாருங்க. சில டெக்னிக்கல் திங்ஸ்லாம் வைங்க. தேவையில்லாத ஆப்புக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனை கட் பண்ணுங்க. ஒன்றும் மோசம் இல்லை. யார் உங்களை கூப்பிட்டு நாளைக்கு காலையில் நீங்கள் வந்தே ஆகணும், பாராளுமன்றத்தில் நின்னே ஆகணும் உங்களை சொல்ல போகிறதில்ல, யாரும் கூப்பிட போகிறது இல்லை. கலெக்டர் ஆஃபீஸுக்கு நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு வரணும் எல்லாருக்கும் உத்தரவு வருதா என்ன? வராதுல. அப்போ தேவையில்லாத நோட்டிஃபிகேஷனை ஆஃப் பண்ணுங்க. எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வேண்டியில்லை. பாருங்க, ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னோடனே அரங்கத்தில் இருக்க லைட்டே ஒருத்தர் ஆஃப் பண்ணார். என்ன ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. தேவையில்லாததை ஆஃப் பண்ணாதீங்க, போடுங்க தம்பி. சிலது அதுவும் ஆஃப் ஆயிரும், அதையும் விட்டுருங்க. அப்போ உங்கள் நேரத்தை எதெல்லாம் திருடுதுன்னு பாருங்க. தெரு நேரத்தையும் ஆற்றலையும் எதெல்லாம் திருடுகிறதுன்னு பாருங்க. ஒரு இடைமறித்தல் ஏழு நிமிடம் நீங்கள் அந்த ரீஃபோக்கஸ்க்கு வரணும்னா ஒரு நாளைக்கு பத்து இடைமறித்தல் நடந்தால் எழுபது நிமிஷம் ஆகுது நீங்கள் ரீஃபோக்கஸ்க்கு வர்றது. ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் குறைஞ்சது. நீங்கள் ஏழு மணி நேரம் வச்சுக்கிட்டா பத்து நாளைக்கு எழுபது மணி நேரம். ஒரு மாதம் முழுக்க கணக்கு வச்சுட்டா மூவேழு இருபத்தி ஒரு இரநூத்தி பத்து மணி நேரம். Productive two hundred and ten hours. இதை விட பெரிய பிரச்சனைனா மூளை எல்லாத்தையும் சேமிச்சுக்கும். அது எது வேணும் வேணான்னு நீங்கள் பழக்காத வரைக்கும் மூளை எல்லாத்தையும் சேமிக்கும். அதனால தான் சம்மந்தமே இல்லாமல் வரப்ப அறிவு கிட்ட நாயே அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டு போயிட்டானா அது மைண்டிலே நிற்கும். அவனை அவர் உங்களை வேணும்னே சொல்லலை, உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு அவருக்கு தெரியாது. நீங்கள் எம்பிஏல ஃபஸ்ட்டு எயிட்டி பர்சன்டில் பாஸ் பண்ணீங்கன்னா அவருக்கு தெரியாது. நீங்கள் ஒரு கம்பெனி முதலாளிலாம் அவருக்கு தெரியாது. ஒரு ஆத்திரத்தில் ஒரு டபார் ரியாக்ட் பண்ணுறார், அது ஏன் உங்களுக்கு உறுத்துது? ரைட்டு.
ஏதோ சொன்னாப்புல கோவத்தில் போயிட வேண்டியதானே, முடிஞ்சு போச்சு. டிஃபன் பாக்ஸை திறந்தா உப்புமா உறுத்துது. அறிவு கட்டவனே, அறிவு கட்டவனே, அறிவு கட்டவனே சொன்னவன் பாட்டு சந்தோஷமாக அடுத்த வேலையை பார்க்குறான். நீங்கள் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? அப்போ don't give important things when something taking your energy. எது உங்கள் ஆற்றலை பிடுங்குகிறதோ அதிலிருந்தெல்லாம் தப்பித்துக் கொள்ளுங்கள். அது சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், உங்கள் நேரத்தை புரிந்து கொள்ளாமல் உங்களுக்கு ஃபோன் செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம். Don't show others that you are available. எப்போனாலும் இவன்கிட்ட பேசலாங்கிற மாதிரி, இவங்க கிட்ட பேசலாங்கிற மாதிரி பிம்பத்தை கட்டமைக்காதீங்க. யார் தன்னுடைய நேரத்தை மதிக்கலையோ அவங்கள மற்றவங்களும் மதிக்க மாட்டாங்க. Don't available to everyone. சில நீங்களே கவனிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். உங்களுடைய மனைவிமார்கள் இங்கே இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் அந்த பிரச்சனை இருக்குது நிறையா. என்ன என்னோட அனுபவங்கிறது பெரும்பாலும் ஷோஸ் தான். அதிலே நான் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நண்பர்கள் நிறைய ஃபோன் பண்ணுறப்ப எடுத்துக்கிட்டே இருக்க ஆளுங்களுக்கு பதினோரு மணிக்கெலாம் ஃபோன் பண்ணுவாங்க. இருபத்தொம்போது வயசு நேற்று வரைக்கும், இன்றைக்கி அவனுக்கு கல்யாணம் ஆகி போச்சு, முப்பத்தோரு வயசு ஆகி போச்சு, இப்போ முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, அவனுக்கு சின்னதாக ஒரு குழந்தை இருக்குது. நைட்டு பதினொரு மணிக்கு ஃபோன் பண்ணுறான், இங்கே தான் கட்டவன் தானே. அவ்வளோ அவசரம் இல்லாத போது எதற்கு பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணோம்? ஏன் ஃபோன் பண்ணுறான்னா, நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்பீங்க, நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்பீங்கன்னு you are அவைலபிள்னு காட்டினீங்கன்னா உங்கள் நேரத்தை அவங்க மதிக்க போகிறதே கிடையாது. பழக்குங்க, பழக்குனா ஆட்டோமேட்டிக்காக செய்வாங்க. என்னுடைய மேலதிகாரி ஒருவர் சண்டே அன்னைக்கு ஃபோன் ஆஃப் பண்ணிடுவார். நீங்கள் என்ன ஆனாலும் சரிதான், அவ்வளோ அவசியம்னா நீங்கள் வீட்டில் போய் அவரை சந்திச்சுக்கலாம். ஒரு அதிகாரியாக இருந்து அந்த ஆள் அந்த சந்தோஷத்தை கூட அனுபவிக்கலாம், என்ன நியாயம்? Sunday is completely for family. நீங்கள் என்ன வேலையாக இருந்தாலும் சரிதான், அதை மீறி நீங்கள் போகணும்னா அவரை அணுகுவதற்கு ரெண்டு பேருக்கு மட்டும் அனுமதி இருக்குது. அவங்களுக்கு அவருடைய லேண்ட்லைன் நம்பர் தெரியும், அதில் கூப்பிடுவாங்க. அதுவும் அவசியம்னா மட்டும்தான் கூப்பிடுவாங்க. அது ஒரு ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்துச்சு மற்றவங்களுக்குலாம், அதுக்கப்புறம் அவங்க பழகிட்டாங்க, அவ்வளவுதான். இப்போ எங்கள் கம்பெனியில் எங்களுடைய கிரியேட்டிவ் ஹெட் இருக்கான் பிரதீப்னு சொல்லிட்டு, நாங்களாம் அவனுக்கு மெசேஜ் மட்டும் தான் அனுப்புவோம். ஏன்னா ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டான், ஃபோனை கூப்பிட்றதான் வச்சுருப்போம். முதல்ல மெயில்களுக்கு பதில் அனுப்புவதற்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குங்க. வந்தால் ஒவ்வொரு தடவையும் மெயில் அனுப்பாதீங்க. இந்த வாட்ஸ்அப்பில் காலையில் ரோசாப்பு படம் அனுப்புகிறவன், வணக்கம் சொல்கிறவன், அப்புறம் கண்ட ஃபார்வர்டு அனுப்புகிறவன், நம் நட்பு மிகச்சிறந்தது அப்படின்னு பாட்டு அனுப்புறது, இதுக்கெல்லாம் பதில் போடாதீங்க. முதல்ல இதெல்லாம் ஓப்பன் பண்ணாதீங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணாட்டி அவன் திரும்ப அனுப்புனானா என்ன அர்த்தம்? அவன் வெட்டியாக இருக்கான்னு அர்த்தம். சரியா இல்லையா? தினந்தோறும் ஒன்று அனுப்புறது. நம்மளும் சரி, நம்ம கடமை பணி செய்து கிடப்பதுன்னு அதை ஃபார்வர்ட் பண்ணி விட்டு இது எதுக்குன்னே அவனும் பார்க்கல, நீங்களும் பார்க்கல, ஜிபி தேவையில்லாமல். சில பேர் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கழுத்தை இருக்கிற ஒரு காட்சியை பார்த்துட்டு நைட்டே ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருவான். காலையில் எந்திரிச்ச உடனே க மூஞ்சியை கழுவுறதுக்கு முன்னால் நம்ம எடுத்து அதை பார்த்தோன்னா ஒருத்தன் சொதேன்னு கழுத்தில் ஊற்றுவான். அவனால நீங்கள் கூட்டியாக வச்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறேன். Away from the corrupted things, whatever it is, whatever the thing which capture your energy unnecessarily, go away from that. அதனால தான் சொல்கிறான், அந்த காலத்துலேருந்தே சொல்கிறான், காதை புத்து வாயை மூடு, கண்ணை மூடுன்ட்டான். தேவையில்லாத பார்க்காத, தேவையில்லாத பேசாத, தேவையில்லாத கேட்காத. What you consume matters. உங்கள் ஆற்றலை செழுமைப்படுத்துவது என்பது நீங்கள் கன்சியூம் பண்ணக்கூடிய விஷயம்தான். நைட்டு ஆறு பரோட்டாவை சால்னால ஊற்றி அடிச்சா மறுநாள் காலைல நெஞ்சரியும், கக்கா போகிறது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது உடனே தெரிகிறதுனால கொஞ்சம் கவனமாகறீங்க.
ஆனால் தேவையில்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் ரிசீவ் பண்ணி அது உங்கள் மூளைக்கு சென்சரியாக அனுப்புனா உங்கள் மனசில் அது போய் பதிஞ்சா அது எத்தகைய பாதகங்களை விளைவிக்குன்னு உடனே தெரியாதனால நீங்கள் அதை கன்சியூம் பண்ணுறீங்க. வயிற்றுக்கு கன்சியூம் பண்ணுறதை விட ரொம்ப சிட்டிங்க இந்த எனர்ஜி கிராஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்போ கஷ்டப்பட்டு மூணு நாள் அந்த ஆள் மேலே வெறியேற்ற போறீங்க. ஆனால் மனிதர்கள் எவ்வளவு நல்லவர்கள் பாருங்க. நீங்கள் இவ்வளோ தான் உங்கள் மனசை கெடுத்து வச்சா கூட அந்த மூணு நாளில் கொலகாரப்பா இதுக்குள்ள டைவர்ஸ் லெவலுக்கு முடிவு பண்ண கேரக்டர் சில இருக்கும், அது தனி. அவங்க அண்ணன்கிட்ட எல்லாம் கூப்பிட்டு இதுக்கு மேலே ஆகாதானே, அவங்க அண்ணனுக்குலாம் போகிறதுக்கே போடி மூணு மாதத்துக்கு கொடுத்தா தான் சொல்கிறேன், ஒன்று பண்ணி தொலை, இல்லாட்டி இரு வந்து வாழ்ந்து தொலைன்ட்டு அந்த ஆள் விட்டுருவாப்ல. த்ரீ மந்த்ஸ் ஒன்று அவங்க அண்ணனுக்கு அதெல்லாம் பொழுதுபோக்கா இருங்க, பரவாயில்ல இவர் மூணு நாள் கழிச்சு திரும்ப கூப்பிடு, அப்போ இதே மூணுல இருந்தால் நம்ம பேசுவோம் பாரு. மூணு நாள் கழிச்சு ரெண்டு பேரும் குரூப் காலில் வருவாங்க, மச்சான் அப்படிமாப்பிள்ள எப்போ வரீங்க வீட்டுக்கு அப்படிம்பாங்க. மூணு நாள் கழிச்சு எப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேரத்தான் போகிறோம், அதுக்குள்ளே எதுக்கு இவ்வளோ வெறுப்பை சேமிக்கணும்? அது எந்த ஒரு இடத்துல போய் சேரும்ல மைண்டில். அது சில இதனால அப்படியே அந்த குடம்பு வத்த நீங்கள் ரொம்ப சுண்டை வச்சுட்டிங்கன்னா சட்டியில் ஒட்டிக்கும், அதை எடுக்கிறது ரொம்ப சிரமம். அந்த லெவலுக்கு பகைமை வளர்க்காது. இதை விட்டால் யார் இருக்க போகிறா உங்களுக்கு? இந்த உலகத்திலே உங்களை யார் அதிகம் நேசிச்சிட போகிறா? உங்கள் வீட்டில் இருக்க மனிதர்களை விட உங்களை நேசிப்பதற்கென்று இந்த உலகத்தில் யாராவது இருக்காங்களா என்ன? உங்களை கடைசி வரை நேசிக்க போவது உங்கள் கணவன் தான். உங்களை கடைசி வரை நேசிக்க போவது உங்கள் மனைவி தான். பிள்ளைகள்கிட்ட கூட அந்த கேரண்டி நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவன் அவன் பொண்டாட்டியை நேசிப்பான். எப்படி உங்கள் புருஷன் உங்கள் அவர் பொண்டாட்டியை நேசிக்கிறாரோ. இப்போ என் ஃப்ரெண்டு ரொம்ப அழகாக சொன்னான் கல்யாணத்துக்கு முன்னாலே, நான்லாம் வந்து நான் என் பொண்டாட்டி பேச்சு தான் கேட்பேம்மா, இப்போவே நீ வந்து சொல்லிட்டே நாளைக்கு பண்ணி குறப்பட்டுக்க கூடாது அப்படி இந்த கல்யாணத்துக்கு முன்னாலெல்லாம் சொந்தக்காரங்களாம் இருக்கப்ப சொல்கிறான், சபையிலே சொல்கிறான். அப்போ எங்கள் அம்மா வந்து என்ன தம்பி விளையாட்டாக பேசுறியா அப்படின்னா, விளையாட்டாக பேசலாமா, சீரியஸாக தான் பேசுகிறேன். நீ எங்ககிட்ட அடிக்கடி என்ன குறப்பட்டுப்ப, அப்பா என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறான்னு குறப்பட்டுக்கிட்டேன். நீ பட்ட கஷ்டத்தை நம்ம வீட்டுக்கு வர பிள்ளை கஷ்டப்படலாமாமா, அதனால் அவன் சொல்கிறதா நான் கேட்பேன்னா சொன்னபடி அவன் சொல்கிறதா அவன் கேட்குறான். எல்லாத்தையும் விட்டு விட போகிறாங்களா என்ன, அதானே நல்லது. அப்போ எப்படி அந்த மனிதனோடு நீங்கள் உறவாடப் போகிறீர்கள் என்றால் எதற்காக இவ்வளவு பகைமை, எதற்காக அதுக்குள்ளே நீ சேவ் பண்ணி வச்சிருந்த பியூட்டிஃபுல் எனர்ஜி எல்லாத்தையும் டப்புன்னு மாத்துறீங்க? மனிதன் நல்லவன், முதல்ல நம்புங்க. Humans are so beautiful. இந்த உலகத்தில் அற்புதமான கிரியேச்சர் நான் மனிதனை தான் பார்க்குறேன். கழுத்தை கடிச்சு கொதறி இன்னொருத்தனைய ஜாம்பி ஆக்குற ஒரு மனிதன் கூட நான் மனிதனாக தான் பார்ப்பேன். நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு எல்லா இடத்துல மனிதர்களே காரணமாக இருந்திருக்கிறார்கள். கோபிதுக்கு கவிதை வரும் என்பதற்காக தேடி தேடி அல்லிமால் ஷீட்டில் நோட்டு புத்தகங்கள் வாங்கி பைன் பண்ணி அழகழகாக எழுதி கொடுத்தது நண்பர்கள் தான். என்னை மேடையேறி அழகு பார்க்க வைக்க வேண்டும் என்று நினைத்தது என்னுடைய மனிதர்களும் என்னுடைய நண்பர்களும் என்னுடைய உறவுகள் தான். இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து நிற்கிறதுக்கு பின்னால் இவ்வளோ மனிதர்கள் தான் காரணம். நீங்கள் கொடுத்த இடத்துல தான் நான் நிற்கிறேன் இல்லையா? இதுக்கு நடுவில் இவனுக்கு ஏதாவது தெரியுமா, இவன் ஒரு முட்டா பையன் நாலு பேர் சொன்னா அது என்ன, அது அவங்க கருத்து தானே, போயிட்டு போதே. அன்பு செய்ய ஆதரவு காட்ட ஆயிரம் பேர் இருக்கிற போது உங்களை அழுத்தி பேசுகிற ஒற்றை மனிதர் மீது ஏன் உங்களுக்கு இவ்வளவு காழ்ப்பு? அதுக்குள்ள நெகட்டிவ் சேர்க்காதீங்க. மூணு நாள் கழிச்சு சேரதான் போறோம். ரெண்டு குடும்பத்துக்கு பகை, இருபது வருஷம் பகை. ரெண்டாவது தலைமுறைக்கு நமக்கு இப்படி ஒரு சொந்தக்காரன் இருக்கானே தெரியாது. ஆனால் ஊருக்குள்ள அரச புரசலாக பேசிப்பாங்க, அவங்கெல்லாம் அவங்க சொந்தக்காரங்கன்னு. அவன் எப்படி நமக்கு சொந்தம்னே தெரியாது. ஏன்னா அவங்க எங்கேயோ இருப்பாங்க, நம்ம எங்கேயோ இருப்போம், நம்ம ஊரே ஊருக்குள்ள இருப்போம். ஆனால் பகை, இருபது ஆண்டு கால பகை.
அவங்க வீட்டுக்கு நாம போகிறதில்ல, நம்ம வீட்டுக்கு அவங்க போகிறதில்ல, நல்லது கெட்டதில் அவங்க பத்திரிக்கை வைக்கிறதில்ல, நம்ம பத்திரிக்கை வைக்கிறதில்ல, சில சாவு கூட போனதில்ல, போனால் தூரத்தில் நின்றுட்டு வந்துட்டோம். அந்த மாதிரியான ஒரு பகை இருந்த இடத்துல ஏதோ ஒரு பொதுவான நிகழ்வு, இரண்டு குடும்பங்களுக்கு வேண்டப்பட்ட முக்கியமான கல்யாணம், ரெண்டு குடும்பமும் போயே ஆகணும். அந்த குடும்பமும் வர்றாங்க, இந்த குடும்பமும் வர்றாங்க. இருபது ஆண்டு கால பகை எதிர் எதிரில் சந்திக்கிறாங்க. இங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர், என்ன பண்ணுறது தெரியாமல் இவர் கண்ணை அவர் கண்ணை சந்திச்சிட்டாப்புல. சந்திச்சுட்டு தவிர்க்க முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியாம வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இருபது ஆண்டு கால பகை, இதெல்லாம் வாழ்க்கையில் நடந்திருக்கு. வாங்கன்னு சொல்லிட்ட மறு நிமிஷம் நல்லா இருக்கீங்களான்ட்டு இருந்தால், அதுக்கப்புறம் ரெண்டு பைத்தியக்கார பயிலும் கருவிருந்தில் உட்காந்து மாப்பிள்ளை எதுக்காக சண்டை போட்டுக்கிட்டான், ஏன்டா இருபது வருஷம் போயிடுச்சுடா. கேவலம் எதுக்கு சண்டை போட்டோம்னே தெரியாத ஒரு விஷயத்திற்காக நீங்கள் மூன்று தலைமுறை உறவை அறுத்திருக்கிறீர்கள். அடுத்தடுத்த தலைமுறை பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து வளர்வதற்கான வாய்ப்பை தடுத்திருக்கிறீர்கள். எத்தனையோ ஒருவருக்கு ஒருவர் அன்பு செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை கெடுத்திருக்கிறீர்கள். உங்கள் ஈகோ ஜெயித்தது, வாழ்க்கை தோற்றது. ஏன் சண்டை போட்டோம்னே தெரியாம கறிவிருந்த இருபது வருஷம் கழிச்சு முட்டாள்தனமாக பேசிக் கொண்டிருப்பதற்கு பதிலாக முதல் நாளே போய் சாரின்னு சொல்லி காலில் விழுங்க பாஸ். அவங்க காலில் நீங்க விழுங்கோ, இல்லை உங்க காலில் அவங்க விழுகட்டும். வேலையை பார்த்துட்டு இட்லியை சாப்பிட்டு டிவியில் ஏதாவது காமெடி ஷோ பார்த்துட்டு படுத்து தூங்குங்க பாஸ். வாழ்க்கை ரொம்ப சிம்பிள். பிம்பிலி கீ பிலாப்பி, don't complicate it. வாழ்வில் தோற்பதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சியில் பாதி எடுத்தால் கூட ஜெயிச்சு விடலாம். Don't complicate life. Life is so beautiful. The very purpose of life is living. வாழுதலின் அடிப்படை நோக்கம் என்பது வாழ்வது தான். அதற்கு பிறகு தான் சாதிக்கிறது. இமயமலையில் போய் கொடி பிடிச்சி இப்படி நிறுத்தி இந்த போட்டோ எடுத்துக்கிறது, செல்ஃபிக்கல்ல லைஃப் லைக்ஸ் வாங்குறது, ஃபேஸ்புக்கில் லைக்ஸ் வாங்குறது, இவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு பீத்திக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் வரட்டும். முதல்ல வாழுங்க. என்ன வாழ்றோம்னே வாழ்க்கை முழுக்க வாழாமல் கடைசி வரைக்கும் இந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா நல்லா இல்லைங்கிற கவலையோடே வாழ்ந்து கொண்டு நெகட்டிவான விஷயங்களை மைண்டில் ஏற்றுறதுக்கு பதிலாக சந்தோஷமாக வாழுங்க. நான் சொன்னபடி வாழ்ந்துட்டு ஒரு நாள் நாம் எல்லாரும் செத்து போயிடலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்மளாம் அப்படிலாம் போனால் கூட மேலே கூட ஜாலியாக பேசிக்கலாம். சூப்பர்ல மச்சான், நீங்களும் சூப்பராக வந்தீங்க, நானும் சூப்பராக வந்தேன், வாங்க செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிப்போம். Life is very simple, don't complicate it. முதலேந்து வருமா, வாழ்க்கையை முழுக்க முழுக்க உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள நினைக்காதீர்கள். எப்போது நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள நினைக்கிறீர்களோ அப்போது அது தவறுகிற போதெல்லாம் உங்கள் மனசுக்கு வலி வரும். வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடப்பதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. ஒன்று நடப்பதற்கும் ஒரு காரணம் உண்டு, நடக்காமல் போவதற்கும் ஒரு காரணம் உண்டு. எல்லாவற்றையும் கேள்வி கேட்டுக்கொண்டு உங்களை தொந்தரவு செய்து கொண்டே இருக்காதீர்கள். மூன்றாவது, ஏன் இப்படி செய்கிறேன் என்ற கேள்விக்கு பின்னால் உங்கள் அகம்பாவம் தான் ஒளிந்திருக்கிறது, அக்கறை இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான்காவது, சில நேரங்களில் சில சின்ன விஷயங்களை அப்படியே கடந்து போவதன் வழியாக எளிமையான ஒரு வாழ்க்கை முறையை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். ஐந்தாவது, இந்த வாழ்க்கை என்பது துயரமானது என்ற அந்த கருத்திலிருந்து வெளியே வாருங்கள். வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியானது. ஆறாவது, பிள்ளைகளிடம் இந்த பயத்தை பெரிய அளவுக்கு திணிக்காதீர்கள். வாழ்க்கை குறித்து உங்கள் பயத்தை தொலையுங்கள். ஏழாவது, சிரிப்பு வந்தால் சிரியுங்கள், அழுகை வந்தால் அழுங்கள், மரணம் வந்தால் மரணம் வந்துவிட்டு போகட்டும், வாழும் வரை மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு போகிற ஒரு வாழ்க்கையை பாருங்கள். எட்டாவது, நீங்கள் நினைத்த ஷேப்பில் தான் உங்களுக்கு எல்லா பரிசுகளும் கிடைக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். உங்களுக்கு கடவுள் எல்லா இழப்பிலும் ஏதோ ஒரு விதையை விட்டு விட்டு தான் போவான். இழப்பை கவனிக்கிறவன் இழப்பை கவனிக்கிறான், விதையை கவனிக்கிறவன் விதையை கவனிக்கிறான்.
லைஃப்பில் நீங்கள் நினச்ச இடத்த அடையணும் அப்படிங்க நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய இந்த மனத்தினுடைய எனர்ஜியை பத்திரமா சேமிச்சு வைங்க. ஆற்றல், மனதின் ஆற்றலை பத்திரமாக சேமித்து வைத்திருப்பதான் ரொம்ப முக்கியமானது. பத்தாவது, இந்த மனதின் ஆற்றலை திருடுகிற மனிதர்கள், கருவிகள் எதுவாக இருந்தாலும் விலக்கி வையுங்கள். வாழ்க்கை எளிமையானது. சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.